ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sweet Vadai எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து அப்பன்னு சொல்லுவாங்க, இல்லை பணியாரம்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஒரு கிண்ணம் அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்துட்டு 3/4 கப் ரவா, 3/4 கப் மைதா மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து அதே கப்பில் 2 கப் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் கூட சேர்த்துக்கோங்க, வேணால் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. ஜீனியில் வந்து ஏலக்காவை வந்து மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்டு தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கரண்டியில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ வந்து இதை ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஊற்றுங்க. இட்லி பாத்திரத்தில் ஊற்றுற மாதிரி வடை வந்து நல்லா எழுந்து வரும். வரலன்னு லைட்டாக கரண்டியை வச்சு இது பண்ணிங்கன்னா வடை மேலே வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டால் நம்மளோட Sweet Vadai சூப்பராக ரெடி ஆகிடும் பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.